வணக்கம், காங்கேயம் கன்னிமார்லேருந்து உங்கள் ரேணுகா பேசுகிறேன். இன்றைக்கி பதிவு என்ன அப்படின்னா, எவ்வளவுதான் நம்ம குடும்பத்தோடு எல்லாருமே வேலைக்கு போனாலும் கையில் பார்த்தீங்கன்னா செலவுகள் வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம கையில் பணம் தங்கவே மாட்டேங்குது, பணப்புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்க மாட்டேங்குது, செலவுகளே அதிகமாயிட்டிருக்கு. அப்படின்னா உங்கள் கையில் பணம் தங்கணுமா, அந்த பணம் செல்வம் நாளுக்கு நாள் சேரணுமா, அதுக்கு எளிமையான வழி என்ன அப்படின்னா, ஒரு வாரத்தில் நீங்கள் ஒரு வெள்ளிக்கிழமை, அதாவது ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை பூஜையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறது ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை. அந்த வெள்ளிக்கிழமை நாள் காலையில் கரெக்டாக 6 to 7 இந்த சுக்கிர ஓரையில் நீங்கள் ஒரு 4 ஏலக்காய், 4 ஏலக்காய், 2 விரலி மஞ்சள், இந்த ரெண்டையும் பூஜையில் வச்சு சுவாமியை கும்பிட்டுட்டு நீங்கள் கையில் எடுத்துக்கணும். அது நீங்கள் கையில் வச்சுக்கிட்டாலும் சரி, உங்கள் பர்ஸில் அதையை போட்டு நீங்கள் மடித்து எடுத்து வச்சுக்கிட்டாலும் சரி, எப்போவுமே நீங்கள் எங்கெல்லாம் பயணிக்கிறீங்களோ அங்கெல்லாம் இதை நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்கன்னா உங்கள் கையில் செல்வம் புரண்டுட்டே இருக்கும். எந்த சூழல்லையுமே உங்கள் பர்ஸில் ஒரு பணம் வச்சிருக்கிற மாதிரி இதையும் பேக் பண்ணி நீங்கள் கையில் வச்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக உங்கள் கையில் செல்வம் எவ்வளவு தூரம் புரளணுமோ அந்த அளவுக்கு புரண்டுட்டே இருக்கும். நல்ல ஒரு வளர்ச்சியாகும், செல்வ வளர்ச்சியாகும். ஓகே, அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரேணுகா. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வளர்க ஜோதிடம். கந்தன் பாதம் கனவிலும் காக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.